SNB property YouTube channel நேயர்களே, இப்போ நாம் எங்கே இருக்கிறோன்னு பார்த்தா நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம் ஊராட்சி ஒன்றியம் பஸ் ஸ்டாப் பக்கத்தில், புதுசாக அமையுள்ள பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்தில் ஒரு 1725 சதுரடி சொத்துன்னு விற்பனைக்கு வந்திருக்கு. மேம்பாலத்துக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தா உங்களுக்கு ஸ்டேட் ஹைவே, மாநில நெடுஞ்சாலையில் அமைஞ்சிருக்குது ப்ராப்பர்ட்டி. 1725 சதுரடி. வடக்கு பக்கம் ரோடு பேஸாக வருதுங்க. ஏதாவது கடை, அதே மாதிரி ஒரு வணிக நிறுவனம் நிர்மாணிக்கிறதுக்கு இந்த இடம் உங்களுக்கு சரியாக இருக்கும். நான் நிறைய வாடிக்கையாளர்கள் வந்து ரோடு பேஸில் இடம் கேட்குறாங்க. தொடர்ந்து நாங்கள் ரோடு பேஸில் போட்டுட்ருக்கோம். உடனுக்குடனே விற்று தீர்ந்துடுதுங்க. இந்த இடம் பார்த்தா உங்களுக்கு எஸ்என்பி நிறுவனத்தோட யூடியூப் சப்ஸ்கிரைபருங்க. அதே மாதிரி தனி பட்டா வச்சுருக்காரு. அடிக்கடி 5 நிமிஷத்துக்கு ஒரு டைம் பஸ் போயிட்டுருக்கு. இது வந்து பார்த்தா உங்களுக்கு Tiruchengode road. SNB properties YouTube சப்ஸ்கிரைபர்களை உங்களோட பேராதரவுக்கு மிக்க நன்றி. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஆதரவால் தான் தினசரி நாங்கள் சொத்துக்களை அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். உடனடியாக விற்று தீரக்கூடிய சொத்துக்களை மட்டுமே பண்ணுறோம். பெரும்பாலும் வந்து ரீசேல் மதிப்புடையதாக பண்ணுறோம் நாங்கள்.
இதுதாங்க அந்த ப்ராப்பர்ட்டி. 1725 சதுரடி, வடக்கு பக்கம் ரோடு பேஸு. எப்பயுமே ஒரு சொத்து வந்து தார் ரோடு பேஸாக இருந்தால் மதிப்பு வாய்ந்ததுங்க. இது வந்து பார்த்தா ஸ்டேட் ஹைவே, அதாவது உங்களுக்கு bus stop, புதுச்சத்திரம் bus stop, புதுசாக அமையுள்ள bus stop, RGR international school, அதுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. ஏற்கனவே ஒரு சொத்து போட்டிருந்தோம், அதை வாங்கிட்டாங்க. சொந்தமாக அரிசி மண்டி விற்கிறவங்க வாங்கிட்டாங்க. இந்த பிளாட் வந்து Dtcp மற்றும் மத்திய அரசு ரெரா அப்ரூவல் பெற்ற மனை. அதேமாதிரி உங்களுக்கு உடனடி கிரயம் பண்ணக்கூடிய சொத்து இது. SNB property YouTube channel நேயர்களே, உங்களோட சொத்துக்களும் விற்க முடியல அப்படின்னா தாராளமாக நிறுவனத்தை காண்டாக்ட் பண்ணுங்கள், உடனே விற்று கொடுத்துருவோம். சொத்துக்குள்ளே போயிட்டுருக்குறோம். வடக்கு வாசப்படி வச்சு கட்டலாங்க. முன்னாடி வந்து கடை கட்டிக்கலாம், பின்னாடி வந்து வீடு கட்டிக்கலாம். அந்த மாதிரி 1725 சதுர ப்ராப்பர்ட்டி சொத்துக்குள்ளே போயிட்டுருக்கோம். இந்த சொத்து வேணுங்கிற எங்கள் நிறுவனத்தை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஆவணங்கள்லாம் நீங்கள் பார்த்துட்டு இமீடியட்டாக கரை எடுத்திங்கன்னா உங்களுக்கு முடிச்சு கொடுத்துட்றேங்க. பக்கத்துலேயே வந்து பார்த்தா Indian oil corporation petrol bunk அமைஞ்சிருக்குது ப்ராப்பர்ட்டி பக்கத்துலேயே. மதிப்பு வாய்ந்த அந்த சொத்தை கொள்முதல் பண்ணி நோய் நொடி இல்லாத நிம்மதியாக வாழணும் அப்படின்னு எல்லாம் வல்ல எம்பெருமான் பெருமாளை வேண்டி பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.